மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி அவர்களே, இதுக்கு பேர் தான் சனாதனம் ஒழிப்பா? சீமான் ஆவேசப்பட்டு பேசியிருக்கிறார். ஆம், ஈரோடு இடைத்தேர்தலை முன்னிட்டு நேற்று நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய சீமான், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களோடு மக்களாக உணவருந்துகிறார் என்று செய்தி வெளியாகிறது. இந்த ஒரு செய்தி ஒரு அருவரு அருவருக்கத்தக்க செய்தி. அதுவும் ஆதிதிராவிடர் மக்களுடன் இணைந்து உணவருந்துகிறார் என்ற ஒரு செய்தி எந்த விதத்தில் சிறப்புக்குரியது என்று நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம், இதில் ஒன்றும் இனப்பாடு பா இனப்பாகுபாடு பார்க்கணும் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வராரு. இவர்தான் கொசுவை ஒழிப்பதை போல சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சமீபத்தில் பேசியிருந்தார். அதனால்தான் தம்பி உங்களை நான் ஒழிக்க நான் இந்த பாடுபடுறோம். ஆதி திராவிடர் மக்களோடு அமர்ந்து உணவருந்துவேன் என்பதுதான் சனாதனம். அதாவது இந்த மாதிரி ஆதி திராவிடர் மக்களோடு சேர்ந்து உணவருந்துவேன் அப்படின்னு சொல்கிறது தான் சனாதனம். இந்த செய்தியை படிச்சுட்டு உங்களுக்கு கோபமே வரவில்லைன்னா நீங்கள் தான் அப்போ திராவிடர்கள். இதை படிச்சுட்டு உங்களுக்கு கோபம் வந்தால் நீங்கள் எங்கள் இனம் எங்கள் கூட்டம், அதான் நாம் தமிழர்கள் என ஆவேசமாக பேசியுள்ளார். அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கருத்து கேட்பட்டியில் தெரிவியுங்கள்.